என்னவென்றால், இந்த சமூகம் மாற்று மதத்தார்களை ஒரு தாவாவிற்காக மட்டும்தான் அவர்களிடத்திலே நெருங்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்களிடத்திலே வாதம் செய்வதற்காக, அவர்களிடத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து வைப்பதற்காக என்று ஒரு தாவாவுடைய அழைப்பு பணிக்காக மட்டும்தான் காபிர்களோடு முஷ்ரிக்குகளோடு இந்த முஸ்லிம் சமூகம் ஒன்று சேருகிறது. ஆனால் அவர்கள் கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்களில் அல்லது அவர்களுடைய சமூகத்தில் யாராவது நீதி மறுக்கப்பட்டு அநீதம் இழைக்கப்பட்டால் அங்கே அவர்கள் குரல் கொடுக்கும் பொழுது அதிலே கலந்து கொள்வதற்கு தயங்குகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் அதற்கு அனுமதி அளிக்கிறார்கள். அந்த நீதியில் நீங்களும் பங்கு கொள்ளுங்கள், அந்த நீதியில் நீங்களும் பங்கு கொண்டு அநீதத்திற்கு எதிராக குரல் கொடுத்து, ஒரு முஸ்லிம் அநீதத்திற்கு எதிராக எந்த நேரத்திலும் யாருடனும் கை சேர்ப்பான் என்பதை எடுத்து உரைக்கட்டும் தாவாவின் மூலமாக என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு இந்த சம்பவத்தின் மூலமாக மிகப்பெரிய பாடத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் மக்காவுடைய வாழ்க்கையில் வியாபாரத்திலும் ஆடுகளை மேய்ப்பதிலும் மக்காவிலே நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் பங்கு கொள்வதிலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 20 வயது காலம் கழிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதரை இப்படி வார்த்தெடுக்கிறார். வியாபாரத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடுகளை மேய்த்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் வியாபாரத்தில் பங்கு கொண்டு தன்னுடன் வேறொரு பங்குதாரரையும் சேர்த்து கொண்டு வியாபாரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஈடுபட்டு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய மனிதராக அல்லாஹுடைய தூதர் இருந்தார்கள். அஸ்ஸாயிப் இப்னு அபி அஸ்ஸாயிப், அஸ்ஸாயிப் இப்னு அபி அஸ்ஸாயிப், அஹ்மது அவர்கள் பதிவு செய்தார் இந்த ஹதீஸை. அன்னஹு கான யுஷாரிகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்லல் இஸ்லாம். இவர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வியாபாரத்துடைய பார்ட்னராக நபித்துவத்திற்கு முன்னால் இருந்தார். இவர் அஸ்ஸாயிப் இப்னு அபி சாயிப் நபித்துவத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வியாபாரத்தின் பார்ட்னர். அல்லாஹ்வுடைய தூதர் ஃபலம்மா கான யௌமுல் ஃபத்ஹி, மக்காவுடைய வெற்றிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வந்த பொழுது இந்த சாயிப் இப்னு அபி சாயிப் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்தவுடன் சொன்னார்கள், மர்ஹபன் பி அஹி வ ஷரீகி, வா என் சகோதரனே, வா என் வியாபாரத்துடைய தோழனே என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தார்கள் அவரை. மர்ஹபன் பி அஹி வ ஷரீகி, என் சகோதரனே வா, வியாபாரத்தின் தோழனே வா என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரோடு சேர்ந்து தன்னுடைய 25 வயதை அடையும் வரை இந்த தோழரோடு சேர்ந்துதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்தார்கள். 25வது வயதில் தான், அல்லது 24 அல்லது 25 இந்த வருடத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிசயம், மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த நிகழ்வு தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வு. ஹதீஜா பின்து அல் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா. யார் இவர்கள்? அறியாமை காலத்திலும் இஸ்லாம் வந்ததற்கு பிறகும் ஒழுக்கமுள்ள பெண்களில் முதலாம் அவர்கள். இஸ்லாமிய அறியாமை கால ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்திலும் இஸ்லாம் வந்ததற்கு பிறகும் ஒழுக்கத்தை பேணக்கூடிய பெண்களில் முதலாம் அவர்கள். இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை ஏற்றுக்கொண்ட பெண்களில் முதலாம் அவர். மூமின்களுடைய பட்டியலில் அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தை அங்கீகரித்த பெண்களில் முதலாம் அவர். இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூய்மையான மனைவிமார்களுடைய பட்டியலில் முதலாம் அவர். இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுத முதலாவது நபர். இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலாக பிள்ளைகளை கொடுத்த மனைவிமார்களில் முதலாம் அவர். இவர்கள்தான் முதல் முதலாக அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய தூதராலும் சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி பெற்ற முதலாம் அவர். இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் பொழுது மலிக்குல் ஜலீல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்திலிருந்து முதல் முதலாக ஜிப்ரீலின் மூலமாக சலாம் கூறிய பெண்களில் முதலாம் அவர். அல்லாஹ் அக்பர். இவர்கள்தான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பதற்கு முன்னாலும் பின்னாலும் தூய்மையாக வாழ்ந்த பெண்களில் முதலாம் அவர். இவர்கள்தான் மூமின்களுடைய பட்டியலில் அல்லாஹுடைய தூதரை உண்மைப்படுத்திய சித்தீகா, அந்த பட்டியலில் முதலாம் அவர். இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களில் தூய்மையான மனைவிமார்களில் முதல் மனைவி. இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுத பாக்கியத்தை பெற்ற முதலாவது பெண்மணி. இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குழந்தைகளை கொடுத்த முதலாவது பெண்மணி. இவர்கள்தான் சொர்க்கத்தை குறித்து நற்செய்தி சொல்லப்பட்ட பெண்களில் முதலாம் அவர். இவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலிருந்து சலாம் கூறப்பட்ட பெண்களில் முதலாம் அவர். இப்னு இஸ்ஹாக் வரலாற்றை எழுதக்கூடிய ஆசிரியர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த திருமண நிகழ்வை தங்களுடைய புத்தகத்திலே பதிவு செய்கிறார். இப்னு இஸ்ஹாக் அவர்கள் சொல்கிறார்கள், ஹதீஜா அவர்கள் மதீனாவிலேயே கண்ணியமுள்ள அதிகமான வியாபாரத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய செல்வந்த பெண்ணாக மதீனாவிலேயே திகழ்ந்தார்கள். இவர்கள் முதலாவதாகவே இரண்டு திருமணங்களை செய்தார்கள். இரண்டு திருமணங்களில் உள்ள கணவன்கள் மரணமாகிவிட்டதால் அதற்கு பிறகு வேறு எந்த திருமணமும் வேண்டாம் என்று வியாபாரத்தில் தங்களுடைய கவனத்தை அதிகம் அதிகமாக செலுத்த ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹுடைய தூதருடைய அந்த வியாபாரத்தை பற்றிய உண்மை, அல்லாஹுடைய தூதருடைய செய்தியை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செவிமடுக்கிறார்கள். ஹதீஜா அவர்களும் குறைஷி குலத்துடைய கிளையை சார்ந்தவர்கள் தான்.
இந்த அவர்களுடைய நேர்மையை, அவர்களுடைய பண்பை தெரிந்தவுடன் ஹதீஜா அவர்கள் தன்னுடைய வேலையாளை அனுப்பி அல்லாஹுடைய தூதரை அழைத்து வர கூறி அல்லாஹுடைய தூதரிடத்திலே சொல்லுகிறார்கள், நான் ஷாம் தேசத்திற்கு ஒரு வியாபார குழுவை அனுப்புகிறேன். எனக்குரிய பழக்கம் என்னவென்றால், வியாபாரத்திலே நான் அனுப்பக்கூடிய தோழரை பார்ட்னராக்கிக் கொள்வேன், அதிலே பங்குதாரராக ஆக்கிக் கொள்வேன். அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய ஒரு பங்கை அவருக்கு நான் கொடுத்து விடுவேன். கூலி அல்ல, அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கை அவருக்கு நான் கொடுத்து விடுவேன். நீங்களும் ஷாம் தேசத்திற்கு செல்லுங்கள், என்னுடைய வியாபார பொருட்களோடு. நீங்கள் கொண்டு வந்த லாபம் அதிகமானால் இன்னும் உங்களுக்கு அதிகமான லாபத்தை நான் கொடுக்க தயாராகிறேன். அல்லாஹ்வுடைய தூதரும் அங்கீகரிக்கிறார்கள். மைசரா என்ற ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வேலையாளோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஷாமை நோக்கி பயணம் செய்கிறார்கள். ஷாமை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் மிகப்பெரிய வியாபாரத்துடைய லாபத்தோடு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டிற்கு வந்து எல்லாவற்றையும் ஒப்படைத்து கணக்குகளை முடிக்கிறார்கள். அப்போது மைசரா அல்லாஹ்வுடைய தூதரோடு வியாபாரத்தை மேற்கொண்ட அந்த தோழர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய நேர்மையை பற்றி, உண்மையை பற்றி, வியாபாரத்திலே இருந்த ஒழுக்கத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தன்மைகளை பற்றி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எடுத்து வைத்தவுடன், அந்த நல்ல விஷயங்களை கேட்ட உடனேயே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. இயற்கையானதுதான், ஹலாலானதும் கூட. அப்போது திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டவுடன், விருப்பம் ஏற்பட்டவுடன், நேரடியாக அந்த விருப்பத்தை தெரிவிக்காமல் தன்னுடைய தோழியாகிய நஃபீசா என்ற பெண்மணியை அழைத்து அல்லாஹுடைய தூதரை நான் திருமணம் செய்ய, முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ய விரும்புகின்றேன் என்ற ஒரு செய்தியை எடுத்து வைக்கிறார்கள். நஃபீசா அவர்களும் அல்லாஹுடைய தூதரை சந்திக்கிறார்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி நஃபீசா அவர்கள் அல்லாஹுடைய தூதரை சந்திக்க செல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரை அழைத்து கேட்டார்கள், ஏன் நீங்கள் இன்னும் திருமணம் செய்யவில்லை? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த அடிமையை, இந்த அனாதையை, இந்த எத்தீமை யார் திருமணம் செய்வார்கள் மக்காவிலே? சரி, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நீங்கள் திருமணம் செய்யலாமே, இவர்களாக கேட்பது போன்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், ஹதீஜா அவர்கள் என்னை ஏன் திருமணம் செய்ய ஆசைப்படுகிறார்கள் என்றவுடன் முதல் பேச்சுவார்த்தை முடிவடைகிறது. இரண்டாவது பேச்சுவார்த்தை ஹித்பா, திருமண ஒப்பந்தமாகவே அமைகிறது. இருவரும் சம்மதித்ததற்கு பிறகு, இரண்டு குடும்பத்தார்களும் சம்மதித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய ஏற்பாடு, அதற்கு மேல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாட்டால் இரண்டு குடும்பங்களும் ஒரே சபையிலே அமர்ந்து அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். ஹதீஜா அவர்களுக்கு அவருடைய தந்தை வலியாக இருந்தார் என்று சில அறிவிப்புகளிலே வருகிறது. ஆனால் இந்த சம்பவம் நடக்கும் பொழுதோ அல்லது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த 25 அவர்களுடைய இந்த வயதிலேயோ அவருடைய தந்தை உயிரோடு இருக்கவில்லை. ஏனென்று சில ஆசிரியர்கள் பதிவு செய்யும் பொழுது, தந்தை உயிரோடு இருந்தால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா செல்வந்த பெண்மணியாக இருந்திருக்க முடியாது.
ஏனென்றால் குறைஷிகளுடைய வழக்கத்தின்படி பெண்கள் சம்பாதித்தாலும் அந்த செல்வம் தந்தைக்கு தான் சாரும். ஆனால் முழுமையான செல்வந்தவராக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்ததன் அடையாளமாக தந்தை உயிரோடு இருக்கவில்லை. அதற்கு பதிலாக அம்ர் இப்னு அசத் என்ற ஒரு மனிதர் தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய குடும்பத்தார். இவர் தான் இந்த திருமணத்திற்கு வழியாக இருந்தார், பொறுப்பாளியாக இருந்தார் அம்ர் இப்னு அசத். அபூ தாலிப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு திருமண குத்துபாவை ஓதினார்கள். குறைஷிகளுடைய பெருமைகளை சொன்னார்கள், முஹம்மது ரசூலுடைய அவர்களுடைய பெருமைகளை சொன்னார்கள். மக்காவிலே இது போன்ற வாலிபரை எங்கும் அடைய முடியாது, எங்களுடைய குடும்பத்தின் நேசர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றவுடன் இரண்டு மனங்களும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திருமணம் நடைபெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய 24 அல்லது 25வது வயதில். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எத்தனை வயது? நம் வாக்கித் ரஹிமஹுல்லா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய திருமண வயதை 40ஆக பதிவு செய்கிறார்கள். ஆனால் இன்னும் சில முஹத்திஸுகள், இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வயதை 28ஆகத்தான் பதிவு செய்கிறார்கள். பலருக்கு புதியதாக இருக்கும். குறிப்பாக நாம் கூறிய இப்னு இஸ்ஹாக் வரலாற்று எழுதியதில் முதலாம் அவர் சிறந்தவர். இப்னு இஸ்ஹாக் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய திருமண வயது 28 தான் என்று பதிவு செய்கிறார். இன்னும் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்களும் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பிரிந்தது 50 வயதிலே என்று பதிவு செய்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் 28 என்று சில தாரீഖர்களுடைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். சில வரலாற்று ஆசிரியர்கள் 40 என்று அவர்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை கொண்டு சொல்லுகின்றார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய சிறப்பு என்ன? இவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அதிகமான பிள்ளைகளை கொடுத்தான். இந்த முஸ்லிம் சமூகத்துடைய இழிவு என்னவென்றால், நடிகர் நடிகைகளுடைய பிள்ளைகள் குடும்பத்துடைய வரலாறுகள் எல்லாம் தெரியும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளின் பெயரை கூறுங்கள் என்று முஸ்லிம் பெண்களிடத்திலோ ஆண்களிடத்திலோ கேட்டால் இல்லா மாஷா அல்லாஹ் 100லே 95 முஸ்லிம் பெண்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஆண்களுக்கும் அல்லாஹுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர் கூட தெரியாது. ஹாப வ ஹசிர். இதை விட நஷ்டம் இந்த உலகத்திலே எதுவும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். இப்ராஹிம் என்ற பிள்ளையை தவிர அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்த அத்துணை பிள்ளைகளும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக பிறந்தவர்கள் தான். அவ்வலன் அல் காசிம், அபுல் காசிம், யூதர்கள் அழைக்கக்கூடிய பெயர், காசிமின் தந்தை அபுல் காசிம். காசிம் என்ற ஒரு பிள்ளை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆண்மகனாக கிடைத்தார்கள். அப்துல்லா இரண்டாவது ஆண் பிள்ளைகள் இரண்டாவது கிடைத்த பிள்ளை. காசிம் அவர்களும் அப்துல்லா அவர்களும் சிறு வயதிலேயே மரணித்து விடுகிறார்கள். Zainab, Ruqayya, Umm Kulthum, Fatima. Zainab, Ruqayya, Umm Kulthum, Fatima. சொல்லுங்கள். Zainab, Ruqayya, Umm Kulthum, Umm Kulthum, Umm Kulthum, Fatima ரலியல்லாஹு அன்ஹும். இந்த 4 பெண் பிள்ளைகள், 2 ஆண் பிள்ளைகள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைத்தவர்கள். இன்னும் தய்யிப், தாஹிர் என்ற ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள் என்று சில ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு பதிலாக அப்துல்லாவுடைய குன்னியா பட்டப்பெயர் தான் தொய்யிப், தாஹிர் என்று சில ஆசிரியர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். இதிலே எல்லா பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் எல்லோரும் அல்லாஹுடைய தூதருடைய மரணத்திற்கு முன்னாலே மரணமாகி விடுகிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர. அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த கஷ்டம் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நம்முடைய சகோதரிகளை, தந்தை இறந்து விடுகிறார், தாய் இறந்து விடுகிறார், அப்துல் முத்தலிப் தன்னை வளர்த்த பாட்டனார் அவரும் இறந்து விடுகிறார், அபூ தாலிப் அவர்களும் நபித்துவத்தோடு இறந்து விடுகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மனைவிமார்களில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த மனைவியை போன்ற ஒரு மனைவி கிடையாது, அவர்களும் மரணித்து விடுகிறார்கள். பிள்ளை செல்வங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலேயே தங்களுடைய கண்களுக்கு முன்னாலேயே மரணமாகி விடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அவ்வளவு கஷ்டத்திலும் அவ்வளவு துன்பத்திலும் இந்த சமூகத்தை வார்த்தெடுத்த முறையையும் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய சமூகத்திற்கு கொடுத்த நேரங்களையும் முக்கியத்துவத்தையும் பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த படைப்பிலே முஹம்மது ரசூலை போன்ற ஒரு படைப்பு இல்லை என்பது எமக்கு தெளிவாகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சில மாதங்களுக்கு பிறகு மரணமானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதரை ஃபாத்திமா அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தங்களுடைய மரண நேரத்திலே அழைத்தார்கள். சில விஷயத்தை சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதார்கள். மறுபடியும் சொன்னார்கள், ஃபாத்திமாவை அழைத்து வாருங்கள். சில விஷயங்களை சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரித்தார்கள். பின்னால் காரணம் கேட்கப்பட்டது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த நோயிலேயே நான் மரணித்து விடுவேன், நான் அழுதேன். அதற்கு பிறகு சொன்னார்கள், ஃபாத்திமா, என்னுடைய குடும்பத்தார்களிலேயே நான் சென்றதற்கு பிறகு என்னை சந்திக்கக்கூடிய முதலாவது பெண் நீதான் என்று நான் சிரித்தேன். லா இலாஹ இல்லல்லாஹ். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய சிறப்பை சுருக்கமாக பார்ப்போம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அத்தா ஜிப்ரீல் அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு முறை வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி ஹதீஜா, கத் அதத் மஅஹா இனாஉன் ஃபீஹி இதாமுன் அவ் தஆமுன் அவ் ஷராபுன். ஹதீஜா உங்களை நோக்கி வருகிறார் ரலியல்லாஹு அன்ஹா. ஜிப்ரீல் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹதீஜா அவர்கள் வருகிறார், அவரோடு உணவு பாத்திரங்களும் தண்ணீர் பாத்திரங்களும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஃபஇதா ஹிய அத்ததுக, அந்த பெண் உங்களிடத்திலே வந்தால் ஃபக்ரா அலைஹா அஸ்ஸலாம மிர் ரப்பிஹா. யா அல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து சலாமை அல்லாஹ் கூறியதாக ஹதீஜா அவர்களுக்கு சொல்லுங்கள். ஒமின்னி வபஷ்ஷிர்ஹா, ஒமின்னி என்னிடத்திலிருந்தும் கூறுங்கள், வபஷ்ஷிர்ஹா அந்த பெண்ணுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். பி பைத்தின் ஃபில் ஜன்னா மின் கஸபின் லா சஹப ஃபீஹி வலா நஸப. சொர்க்கத்திலே அமைதியான கூச்சல் இல்லாத நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு வீட்டை அந்த பெண்ணுக்காக அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்பதையும் சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த வார்த்தையை கேட்டவுடன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹு ஹுவ ஸலாம் வ மின்ஹு ஸலாம் வ அலா ஜிப்ரீல் அஸ்ஸலாம் வ அலைக யா ரசூலல்லாஹ் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ் சலாமானவன், அவனிடத்திலிருந்து தான் சலாம் வரும். ஜிப்ரீலுக்கும் சலாம் உண்டாகட்டும், உங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாமை கொடுக்கட்டும் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைரு நிசாஇஹா மர்யமு இப்னது இம்ரான். இம்ரானுடைய மகளாகிய மரியம் தான் அலைஹிஸ்ஸலாம் பெண்களில் சிறந்தவர். வ கைரு நிசாஇஹா ஹதீஜா, இந்த காலத்திலே பெண்களில் சிறந்தவர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நிகழ்வை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மா கிர்து அலா அஹதின் மின் நிசாஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா கிர்து அலா ஹதீஜா. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை நான் ரோஷப்பட்டது போன்று அவர்களுடைய மனைவிமார்களில் யாரை மீதும் நான் ரோஷம் கொண்டது கிடையாது. ஏன் என்று சொன்னால், ஒரு ஆடு அறுக்கப்பட்டால் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஜா அவர்களை நினைவு கூறுவார்கள். அந்த ஆட்டுடைய பங்கிலிருந்து பங்குகளை எடுத்து ஹதீஜா அவர்களுடைய தோழிகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைப்பார்கள். அதை கேட்டதும் அதை பார்த்ததும் நான் கேட்டேன், குல்து லஹு கஅன்னஹு லம் யகுன் ஃபித் துன்யா இம்ரஆ, உங்களுக்கு இந்த உலகத்திலே வேறு மனைவிமார்களே கிடையாது அல்லாஹ்வுடைய தூதரே என்று நான் கேட்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்னஹா கானத் வ கானத், ஆம், அந்த பெண்ணை போன்ற அந்த மனைவியை போன்று எனக்கு வேறு எந்த மனைவியும் கிடையாது. வகான லி மின்ஹா வலத், ஏன் அந்த பெண்ணின் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு குழந்தை செல்வங்களை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஒரு முறை அது அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்தபோது ஹதீஜா அவர்களுடைய சகோதரி ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டிற்கு வருகிறார்கள். வந்து கதவை தட்டுகிறார்கள்.
அவர்களுடைய குரலும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய குரலும் கொஞ்சம் சகோதரி தானே, கொஞ்சம் சேமாக ஒரே மாதிரியாக இருக்கும். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், இது ஹதீஜாவுடைய குரலாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறார்கள். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கோபப்பட்டு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் அந்த வயதான அந்த பெண்ணையே நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? நாங்கள் எல்லாம் இள வயதிலே உங்களுக்கு இருக்கும் பொழுது ஏன் அந்த வயதான அந்த பெண்ணை நீங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற ரோஷத்திலே கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்கள் எல்லாம் என்னை பொய்ப்பித்த பொழுது அந்த பெண்தான் என்னை உண்மைப்படுத்தினாள். மக்கள் எல்லாம் செல்வத்தை விட்டு என்னை தடுத்த பொழுது அந்த பெண்தான் அந்த செல்வத்தை கொண்டு எனக்கு உதவி செய்தார். மக்கள் எல்லாம் மற்ற மனைவிமார்கள் மூலமாக எனக்கு குழந்தை செல்வங்கள் இல்லாத பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனைவியின் மூலமாகத்தான் அல்லாஹ் எனக்கு குழந்தை செல்வத்தை ஏற்படுத்தினான். அந்த பெண்ணுடைய அந்தஸ்தை உங்களில் யாரும் என்னிடத்திலே அடைய முடியாது. சுப்ஹானல்லாஹ். ஹதீஜா பின்து ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மற்ற பகுதிகளில் இன்ஷா அல்லாஹ் நீளமாக பார்ப்போம். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று இதுதான். 40 வருடத்திற்கு முன்னால் நடந்த முக்கியமான நிகழ்வுகளில் இறுதியான நிகழ்வும் கூட. அல்லாஹ்வுடைய தூதருடைய 35வது வயதில் கஅபாவுடைய கட்டிடம் சீரமைக்கப்படுகிறது. வெள்ளத்தாலும் ஒரு பெண்ணுடைய வீட்டில் எரிந்த தீயாலும் பாழடைந்த கஅபா அதை புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காக குறைஷி காபிர்களும் முஷ்ரிக்குகளும் தயாராகிறார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரு மஷூராவுடைய சபையை கூட்டி காபாவை என்ன செய்வோம் என்று கேட்கிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள் காபாவை இடித்து புதிய கட்டிடத்தை கட்டுவோம். சிலர் சொல்கிறார்கள் காபாவை இருப்பது போன்றே வைத்து சீரமைப்போம். ஆனால் மஷூராவுடைய முடிவு இடித்து கட்டுவோம் என்று முடிவாகிறது. காபாவை இடிக்க வேண்டும். பொருட்களை ஜித்தாவுடைய சந்தையிலிருந்து ஒரு கட்டிடத்தை இடித்த பழமை வாய்ந்த உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இருக்கிறது. அதை வாங்கி வந்து ஜித்தாவிலிருந்து மக்காவிற்கு கொண்டு வந்து காபாவை கட்ட ஆரம்பிப்போம் என்று முடிவு செய்கிறார்கள். ஆனால் யார் இடிப்பது? ஏன்? அபாபிலுடைய பறவைகளை பார்த்தவர்கள் காபாவை இடிக்க வந்த காரணத்தால் என்னானது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை மென்று தின்னப்பட்ட வைக்கோல்களை போன்று அல்லாஹ் மாற்றினான். அந்த யானைகளையும் அந்த படைகளையும் அந்த அப்ரஹாவையும். இதையெல்லாம் பார்த்த அந்த குறைஷிகள் காபாவின் மீது எப்படி அவருடைய கரத்தை வைப்பது என்று பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அப்போதுதான் வலீத் இப்னுல் முகீரா பின்னால் வருவார் இவர் அடிக்கடி, அல் வலீத் இப்னுல் முகீரா. இவர் ஏன் பயப்படுகிறீர்கள், நான் உடைக்கிறேன் என்று ஒரு ஈட்டியை எடுத்து சென்று காபாவிலே உடைக்க தயாராகிறார். சென்று சொல்கிறார், யா அல்லாஹ், கோபமடைந்து விடாதே, இதை புதுப்பிக்கத்தான் நாங்கள் இதை இடிக்கிறோம் என்று. சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், இதில் நன்மையை நாடித்தான் நாங்கள் இதை செய்கிறோம், எங்கள் மீது கோபம் அடைந்து விடாதே என்று சொன்ன உடன் குறைஷிகள் எல்லாம் பின்னால் சென்று விடுகிறார்கள், நடப்பது என்னவென்று தெரியாமல். அப்போது வலீத் இப்னு முகீரா அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இடிக்க ஆரம்பிக்கிறார். அதை பார்த்தவுடன் குறைஷிகள் சொன்னார்கள், இன்று பார்ப்போம் இவருக்கு ஏதாவது நடக்கிறதா என்று, நாளை வந்து நாம் இடித்துக் கொள்வோம் என்று எல்லோரும் வீடுகளை நோக்கி திரும்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். வலீத் இப்னு முகீரா கண்காணிக்கப்படுகிறார், காபாவை இடித்த காரணத்தால் ஏதாவது அவருக்கு நடக்கிறதா என்று. எதுவும் நடக்காதை அறிந்த மற்ற குறைஷிகளும் மற்ற குறைஷிகளுடைய தலைவர்களும் வந்து மறுநாள் காபாவை முழுவதுமாக இடிக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்த அந்த அடித்தளம் வரை அனைத்தையும் இடிக்கிறார்கள். மறுபடியும் வாங்கி வந்த செங்கற்களை கொண்டு 4 குழுவாக பிரிந்து குறைஷிகள் தங்களுக்குள் இருந்த கிளைகளை கொண்டு 4 பிரிவாக பிரிந்து காபாவை கெட்ட ஆரம்பிக்கிறார்கள். காபாவை கட்டி முடித்தவுடன் ஹஜருல் அஸ்வதுடைய கல்லை யார் எடுத்து வைப்பது என்ற ஒரு சச்சரவு அந்த இடத்திலே நடக்கிறது. 4 கோத்திரத்தார்களும் நாங்கள் தான் நாங்கள் தான் என்று வாதம் வருகிறார்கள். சில கோத்திரத்தார்கள் நாம் தான் எடுத்து வைப்போம், போர் நடந்தால் கூட என்று உறுதியாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்த Abu Umayya ibn Mughira, Abu Umayya ibn Mughira al Makhzumi, Makhzumi கோத்திரத்தை சார்ந்த இவர் சொல்லுகிறார், நான் ஒரு தீர்ப்பை சொல்லுகிறேன், நாளை இந்த காபாவுடைய எல்லைக்குள் யார் முதலாவதாக நுழைகிறாரோ அவரை கொண்டு நாம் தீர்ப்பை எடுத்துக் கொள்வோம், ஹஜருல் அஸ்வதுடைய கல்லை எந்த கோத்திரம் வைப்பதென்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஏற்பாட்டை அல்லாஹ் இங்கும் நடத்துகிறான். மறுநாள் காலையில் குறைஷிகள் எல்லாம் யார் இந்த காபாவின் எல்லைக்குள் நுழைகிறார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதுதான் வருகிறார்கள் அல் அமீன் அஸ்-சாதிக் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை விட அந்த மக்காவிலே நேர்மையானவர் இன்றும் என்றும் எப்போதும் இருந்திருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதை பார்த்தவுடன் குறைஷிகள் சொல்லுகிறார்கள், ஹாதா அமீன், அமீன் வருகிறார், ரதீனாஹு, அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் பொருந்திக் கொள்வோம். சுப்ஹானல்லாஹ், அவர்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் பொருந்திக் கொள்வோம். ஏனென்றால் ஒவ்வொரு கோத்திரத்தார்களும் எண்ணினார்கள், முஹம்மது எங்களுக்கு தான் சாதகமாக சொல்லுவார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பண்பாட்டை பாருங்கள். சஹாபாக்களும் அப்படித்தான். அல்லாஹ்வுடைய தூதர் என்னைத்தான் அதிகமாக நேசிக்கிறார் என்று எல்லா சஹாபாக்களும் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அதிகமாக நேசிப்பார்கள். சில சஹாபாக்கள் கேட்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன நேசிக்கிறீர்களா, யாரை நேசிக்கிறீர்கள் அதிகமாக? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆண்களில் இல்லை, பெண்களில் இல்லை, ஆண்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை. அதற்கு பிறகு அவர் எண்ணிக்கொள்வார், தன்னை சொல்லுவார்கள் என்ற இறுதி வரை. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அது போன்று எல்லா குறைஷி கோத்திரத்துடைய தலைவர்களும் என்னைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவார்கள் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துணியை விரியுங்கள், ஹஜர் அஸ்வதுடைய கல்லை மேலே வையுங்கள், 4 கோத்திரத்தார்களும் தூக்குங்கள் என்று தூக்க கூறி தன்னுடைய கரத்தாலேயே ஹஜர் அஸ்வதுடைய கல்லை எடுத்து அந்த இடத்திலே வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் திரும்பி செல்கிறார்கள். அந்த குறைஷிகள் எல்லோரும் அதை பொருந்திக் கொண்டு சிறந்த தீர்ப்பு என்று கூறி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழி அனுப்புகிறார்கள். காபாவுடைய பணி முழுமையாக முடிகிறது. காபாவுடைய அந்த கட்டிடம் எப்படி அமைக்கப்பட்டது, அதனுடைய சிறப்புகள் என்ன, மக்காவுடைய சிறப்புகள் என்ன, மதீனாவுடைய சிறப்புகள் என்ன, இதுவெல்லாம் தனி பாடம். இன்ஷா அல்லாஹ் அதில் விவரமாக இந்த நிகழ்வை நாம் பார்ப்போம். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, இதுவரைதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 40 வயது முதல் நடந்த மிக முக்கிய